ஓகே, 3 விசில் வந்துடுச்சு. இப்போது இதுக்கு வந்து எது காம்பினேஷன் பெஸ்ட்டாக நல்லாயிருக்கும் சொல்லுங்கள். எதுனா ஒரு கிரேவி வேணும். ஆஃப் பண்ணி தானே இருக்குது. ஆமாம், ஒரு கிரேவி பண்ண நல்லாயிருக்கும். மாய் MUSHROOM வாங்கினு வரவா, வேறு எதனா வாங்கினு வரவா?
ஆ, வாங்கிட்டு வாங்க.
MUSHROOM okay, MUSHROOM வாங்கிட்டு சொன்னாங்க. MUSHROOM GRAVY பண்ணால் நம்ம தேங்காய் புலாவோட MUSHROOM GRAVY சூப்பராக இருக்கும். அதை நான் பண்ண மாட்டேன், என் ஒய்ஃப் பண்ணுவாங்க. வீடியோ போடணும் இல்லை தெரியாது. இது பாருங்கள், இது மாதிரி பண்ணி பாருங்கள். அப்புறம் MUSHROOM GRAVY ஒரு நாள் வீடியோ போடுறேன். ஒரு பக்கம் சாப்பாடு கொதிச்சுன்னு இருக்கு. அதான் நான் சொன்னேன் இல்லையா, எது எங்கள் வீட்டில் சாப்பிட்டாலும் பிரியாணி, பிரிஞ்சி, புலாவ் எது சாப்பிட்டாலும் ரசம் சாதம் கொஞ்சம் சாப்பிட்டா தான் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நான் கடை போய்ட்டு வந்துட்டேன்.
ஆ, போயிட்டு வாங்க. தயிர் கூட வாங்கிட்டு வந்துடுங்க.
சரி, தயிர் வாங்கி வருவேன். சரி சரி ஓகே.
தயிர் பச்சடி அதுவும்.
வண்டி சார் இது பிரியாணி நினச்சின்னு ஓடி வந்துச்சு. ரோசி ரோசியே, பிரியாணி கிடையாது, தேங்காய் பால் சாதம் சாப்பிட்றியா? என்மை தவிர எதுவும் சாப்பிட மாட்டல நீ. நம்ம தம்பி என்ன பண்ண பார்க்கலாம். அம்மாட்டி முருகா முருகா முருகா. ஆபீசர் கையை காமி. இந்த உள்ள வரேன், உள்ள வரேன், இந்த உள்ள வரேன் சூரி. ஆபீசரு கையை காமி. ஏய் ஆபீசரா நீ? யார் கொடுத்தது வாட்சி?
பிரியா.
ஆ, பிரியா, பிரியா சிஸ்டர்.
பிரியா.
இப்போ பார்க்க எழுதி பார்க்கறதுக்கு ஈஸியாக. எப்படி எழுதி பாரு, டைம் பார்க்குறேன், எழுது. ஆமாம் ஆஃபீஸரு, குட். இப்போ அங்கே பார்ப்பியா கடிகாரம்? பார்க்க மாட்டியா? பாப்பியா பார்க்க மாட்டியா? எது பார்ப்ப? ஓ சரி, எழுது எழுது. நான் கடை போயிட்டு வந்துடுறேன்னா. சூரி, பகல் கொஞ்சோண்டு தேங்காய் பால் சாதம், கொஞ்சோண்டு ரசம் சாதம், ஓகேவா? சரி, கடை போயிட்டு வந்துட்டேன். எழுது எழுது. வணக்கம் சோனியா எல்லாருக்கும்.
வணக்கம்.
ஆ, அப்புறம்?
வணக்கம் இல்ல, good afternoon.
ஆ, good afternoon, correct, okay. எழுது எழுது சூரி.
வாட்ச் நான்
வாட்சி பேரா?
வாட்ச் பேர் என்ன?
தெரியலையே, பார்க்கலாம். வாட்சி பேர் வந்து பிரியா வாட்சி.
பிரியா வாட்ச்.
பிரியா வாட்சி, ஓகேவா? ம், பிரியா, அதெல்லாம் சார் பிரியா வாட்சி நல்லா இருக்கா?
பிரியா.
ஐயோ, வாட்ச் ரொம்ப பிடிச்சிச்சு நான் நினைக்கிறேன்.
பிரியா வாட்ச்.
பிரியா வாட்ச். சரி, நான் கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். எங்கே போய் தேடுறதோ? இந்த ஏரியா நம்ம வேளச்சேரியில் கிடைக்கிறது கஷ்டங்க. MUSHROOM போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க. வானம் ரொம்ப தெளிவாக இருக்குது. Right, okay. வெயில் அடிக்குது. பாவம் அங்கே தூத்துக்குடி மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. தண்ணி வடிஞ்சுதா இல்லையா, எவ்வளோ கஷ்டம்னு தெரில. ஹாய் ராகுல், MUSHROOM இருக்கா? MUSHROOM இல்லை, ஃபஸ்ட்டு கடையில் இல்லை. வேறு எங்கே போகிறது? நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்டு பார்க்கலாம். இந்த பக்கம் போனால் இருக்காது. சரி, போய் பார்க்கலாம், ஒரு முயற்சி தானே.
நம்ம ஃப்ரெண்டு இங்கே ஒருத்தர் இருக்கார். இவர்கிட்ட மேபி இருக்கலாம், இல்லாமே இருக்கலாம், பார்க்கலாம். Hi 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 hi. என்னடா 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 ஓடி வரான்? என்ன என்ன மேஜிக் பண்ணுமா? கொடு. தக்காளி ஒரு மேஜிக் பண்ணிடலாமா? அம்மா MUSHROOM இருக்குமா நம்மக்கிட்ட? காலைல வாங்கினீங்களா? காலி ஆகிடுச்சேன். தக்காளி ஒரு மேஜிக் தான் நான் பண்ணுறேன், ஒரு நிமிஷம் இரு. எப்படி இருந்துச்சு தக்காளி மேஜிக்? ரெண்டு தக்காளி எடுத்து ஒரு தக்காளி இங்கே வச்சு இன்னொரு தக்காளி உங்கள் பாக்கெட்லேருந்து வந்துச்சு. பாய் வரம்மா. நம்ம ஃப்ரெண்டு இருக்காரா? சார் இருக்காரா? வணக்கம் சார், வணக்கம் சார். ஓகே, நம்ம இன்னொரு கடைக்கு போய் பார்க்கலாம். கடைக்கு வந்தாலும் இந்த பையன் மேஜிக் பண்ணு மேஜிக் பண்ணு. எத்தனை வரை படிக்கிறேன்?
மூணாவது.
எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ரைட், நல்ல பையன். இங்கே இருக்கா? இங்கே எப்பவும் இருக்கும். சார் வணக்கம் சார். MUSHROOM இருக்குங்களா சார்?
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். MUSHROOM இருக்கா?
MUSHROOM இருக்கு சார்.
அப்பா கொடுங்க சார் ஒன்று. பரவாயில்ல, இங்கே இருக்கேன். நம்ம ராஜி, ராஜி வணக்கம் ராஜி. என்ன பண்ணுவோம் பொண்ணு? எதுக்கு மேஜிக்காம்மா? வர வர வர. அங்கே வந்தாலும் பசங்க தான், வெளியே வந்தால
சார் MUSHROOM இல்லை, காலி ஆயிடுச்சு.
என்ன சார் நம்பி வந்து இல்லைன்ட்டீங்க. ஓகே, இன்னொரு கடைக்கு போய் பார்க்குறேன் சார். வணக்கம் வணக்கம். எப்படி வியாபாரம்லாம்? போயிட்டாங்க. இல்லை இருக்கு, பழம் இருக்கு. போயிட்டாங்க போயிட்டாங்க, பத்திரம். ஓகே சார், இவரெல்லாம் இருக்குமே சார். ஆளையே காணுமே. நம்மளுக்கு வந்த சோதனை இருக்குது. அங்கே இருங்கம்மா, அவ்வளோ தூரம் கடைக்கு வரணும். இது MUSHROOM இருக்கா? சரி ஓகே, அங்கே இல்லைங்க. தண்டத்துக்கு வந்து எனக்கோசம் வரீங்க. ஐயோ மா, MUSHROOM இருக்குமா? இங்கே வரவே இல்லையா இன்னைக்கு? ஓகே, நம்ம தேடுறப்ப தான் எதுவும் கிடையாது போல இருக்கு. இங்கே ஒரு அங்கே ஒரு ஃபைனலாக ஒரு கடை இருக்குது, போய் பார்க்கலாம் இருக்குதான்ட்டு. இல்லைன்னா நான் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி போட்டு ஒரு தொக்கு பண்ண வேண்டியதுதான். காலையிலே வாங்கியிருக்கணும், மறந்துட்டேன். சரி போகலாம். வரம்மா. அந்த அம்மா இங்கேருந்து அங்கே போய் உட்காந்துருக்காங்க, எனக்கோசம் அங்கேருந்து இருந்துச்சு வராங்க. இங்கே நம்ம ஏரியாவில் இருக்கிற ஒரு பெரிய கடைக்கு வந்தாச்சு. இது ஒரு பழமொழி சொல்ல மாதிரி தான். இந்த கடை இருக்கான்னு பார்க்கலாம், மேபி இருக்கலாம். எங்கேயும் கடைகள்னா இங்கே தான் வாங்குவேன். தம்பி வணக்கம், நல்லா இருக்கியாப்பா? ஓகே, உன் நம்பி வந்திருக்கேன். MUSHROOM இருக்கா? இருக்கா? அப்பாடி, தேங்க்யூப்பா. ஓகே அம்மா, MUSHROOM எங்கம்மா இருக்கு? ஓகே ஓகே, கிடச்சிச்சு. நேரம் இங்கே வந்துருக்கலாம் சார். நம்ம வீட்டு எங்கன்னா கடைக்குன்னு சொல்ல தேடி வந்தேன்.
எது நல்லா இருக்குன்னு தெரியலையே, சிலது கருப்பு கருப்பாக இருக்குது. சரி எடுத்துக்கலாம். எது நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கும்போது தான் செலக்ட் ஆகும். எவ்வளோம்மா? 50 ரூபாவா? இந்தாம்மா. எப்படியும் MUSHROOM வாங்கியாச்சு. இல்லாட்டி இன்னும் தேட வேண்டியதாக இருக்கும். நம்ம எது தேடி போகிறோமோ அது கிடைக்காது. அதுதான் லைஃப். ஓகேங்களா? 50 ரூபா வாங்கலாம்ல? ஓகே. வேறு என்னமோ சொன்னாங்க, மறந்துட்டேன். பச்சை மிளகாவா ஏதோ சொன்னாங்க, ஃபோன் பண்ணி கேட்டுடலாம். தயிர் இருக்கா? பெருசு ஒன்று கொடுங்க. ஓகே, ஒரு பெரிய தயிர் ஒரு பாக்கெட். அதான் பச்சை மிளகா நினச்சேன், தயிர் வாங்கி சொன்னாங்க. வேறு என்ன ஞாபகம் வரல. தயிர் எவ்வளோ இது?
37.
37. எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஓகேவா? ஆக்சுவலாக இந்த தயிர் ரொம்ப நல்லாயிருக்கும், ஜெர்சி. இப்போ கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் கிளைமேட் மாறிச்சு, அப்படியே டல்லாகிடுச்சு. பட் வண்டியை ஓட்டுறவோ அப்படியே சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. ஒரு வேளை தயிர் வாங்கியாச்சு, MUSHROOM வாங்கியாச்சு. மஷ்ரூமும் கிரேவி பண்ணுறாங்க. தேங்காய் பால் சாதம் விசில் போயிட்டுருக்கோம், போய் திறந்து பார்க்கலாம். அம்மாடி அப்பாடி மாய், இந்த வலிச்சுக்கோ வலிச்சுக்கோ. என்ன தயிர் கொஞ்சம் கழுவிட்டு மேலே தயிர் பாக்கெட்டு ஒரே அழுக்காக இருக்குது. நம்ம தலைவர் என்ன பண்ணுறாரு பார்த்துட்டு வரேன். எம்மாடி முருகா, பார்த்தீங்களா? திறந்து போட்டேன் வீட்டை. இந்த லவ் பேர்டு பூனை தூக்கி போகுது. நான் இப்போ தான் பூனை வெளியே என்கிட்ட பேசிட்டு மறந்துடுவேன். இந்த கதவை திறந்து வச்சோம் நம்ம ரோசி வராது. இப்போ எதுனா இருக்கா கீழே விழுந்துருக்கான்னு பார்க்கணும். நல்ல காலம் ஒன்றும் வரல, ஒன்று கம்மியாயிடுச்சு. சரி ஓகே, தென்னை கொஞ்சம் போட்டு விட்டுருலாம். அவ்வளோதான். சூரி எழுதின்னு இருக்கான்னு நினைக்கிறேன். எழுதுறான் எழுதுறான் எழுதுறான்.
Babu, bye auto
ஆ என்னாச்சு? ஆடிச்சா? கையை ஆடிச்சேன்.
Bye auto.
ஓ, கால் ஆடணுன்னா கை ஷேக் ஆகிடுச்சா? பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. அவன் சில சமயம் தானாக கால் ஆடும், கால் ஆடுறப்ப கை ஆடுதுன்றான். சரி ஓகே ஓகே.
கைனா கால்.
ஆ, கால் ஆடுறப்ப கை ஆடுதா?
தப்பு வேண்டாம்.
அது பரவாயில்ல, தப்பு வந்தால் பரவாயில்ல. ஷேக் ஆகிறப்ப அது மாதிரி தான் ஆகும், பரவாயில்ல. எழுது எழுது எழுது. சாப்பாடு எத்தனை வரட்டா?
டிவி எடுத்தாங்க மக.
சாப்பாடு எத்தனை வரட்டா?
ஆ.
ஆ எழுதி எழுதி வரேன். நான் வரேன் வரேன் வரேன். விசில் போயிட்டுருக்குமா? அப்பாடி, படிக்கட்டு ஏறியானு வயசாயிடுச்சுல்ல, மூச்சு வாங்குது. வாக்கிங் போனால் சரியாயிடும். எங்கே குக்கரே காணோம்.
இருங்க இருங்க.
அதில் வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்காங்க. MUSHROOM கடை கிடச்சிருக்காது, தேடி தேடி அப்படியே கண்டுபிடிச்சிட்டேன்.
நான் அதுக்குள்ள கிரேவியை செய்ய ஸ்டார்ட் பண்ணுற டைம் ஆகும்.
சரி ஓகே. இந்த மாதிரி கடகடை கட் பண்ணிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது தேங்காய் பால் சாதம் சூப்பராக இருக்கும்ல.
ஆல்ரெடி ஆமாம், ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கினே இல்லை. நீங்கள் வந்தோன்னே
பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் கோச்சிக்காதீங்க, இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். நான் கடைக்கு போகிறதெல்லாம் போட்டிருக்கேன். சார் நம்ம ஏரியா நீங்கள் பார்த்த மாதிரி இருக்கு இல்லையா? சரி திறந்து பார்க்கலாமா? நல்லா வாசனையாக இருக்கே. பத்தியா நாய் ஊழடுது. கொஞ்சோண்டு ஒரு டேஸ்ட் மட்டும் பார்க்கலாம். போதும் போதும் போதும். கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டு பார்க்கட்டா? நீ சாப்பிட்டு பாரு.
அங்கே எடுத்துகிட்டு போயிடுங்க. அங்கே எடுத்துகிட்டு போயிடுங்க.
கொஞ்சோண்டு எப்படின்னு பார்க்கலாம். கிரேவி ரெடி ஆகிடுது. இன்றைக்கி தேங்காய் பால் சாதம், என்ன கிரேவி? MUSHROOM gravy. அவ்வளோதான்.